இப்போ நாம் பார்க்க போகிறது 9th maths first chapter எடுத்துக்காட்டு 1.18 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? வெண்படம் வரைந்து பின்வரும் கன செயல்களை வெண்படத்தில் குறிக்கவும். மூணு சப்டிவிஷனாக நமக்கு கொஷின் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வெண்படம் வரைஞ்சி, வெண்படம்னா இப்போ ஏபி அனைத்து கணம் ட்ரா பண்ணி அதில் இதை வந்து ஷேர் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? ஏ டேஷ் கொடுத்துருக்காங்களா? ஏ டேஷ் இதுக்கு என்ன மீனிங் ஆல்ரெடி நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். இது சும்மா பென்சில் எழுதிக்கோங்க, எப்படி நம்ம ஷேர் பண்ணுறது தெரியறதுக்காக. ஏ டேஷ்னா அனைத்து கணத்துலேருந்து ஏவை கழிக்கணும், அதுதான் you minus ஏ. அப்போ அனைத்து கணத்துலேருந்து ஏவை கழிக்கும் போது இப்போ ஏவை நம்ம டச்சே பண்ணக்கூடாது, ஏவை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும். சரிங்களா? ஏன்னா அனைத்து கணத்துலேருந்து ஏவை மட்டும்தான் கழிக்கணும். அப்போது கரெக்டாக பார்த்து ஸ்கேல் வச்சு போட்டுக்கோங்க. ஏன்ற வட்டத்தில் வந்து நம்ம டச் பண்ணக்கூடாது. இந்த ஏன்ற ஒரு வட்டத்தை அப்படியே ஃபுல்லாக விட்டுட்டு மீதிக்கிற பகுதியை நிழலிடணும். சரிங்களா? அப்போது பாருங்க, இந்த மாதிரி ஏவை விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் நீங்கள் மேலே அந்த you minus ஏன்றது எழுத தேவையில்லை. ஏ டேஷ்ன்னு வந்தாலே நீங்கள் ஏவை மட்டும் விட்டு மீதி வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? வேணும்னா பென்சிலில் எழுதிக்கோங்க. இந்த ஷேர் பண்ணுறதெல்லாம் பென்சிலில் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போது ஏவை மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் ஷேர் பண்ணிட்டோமா? இதுதான் நமக்கு ஏ டேஷ். சரிங்களா? அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? A minus B whole dash கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்? ஏ மைனஸ் பி கண்டுபிடிக்கலாமா? அதுக்கப்புறம் ஹோல் டேஷ் கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஏ மைனஸ் பி இது மட்டும் பாருங்கள். ஏ மைனஸ் பி, அப்போது ஏ இருக்குன்னா ஏவிலேருந்து பியை ஃபுல்லாகவே கழிச்சிடணும். இப்போ பி நம்ம அப்படியே விட்டுடணும், ஏவை மட்டும்தான் எடுத்துக்கணும். சரிங்களா? இது ஏ மைனஸ் பி, ஏவுக்கும் பிக்கும் மட்டும்தான். இதை நம்ம மேலக்கிறது அனைத்துக்கு வந்து டச்சு நம்ம பண்ண கிடையாது. ஏவுக்கும் பிக்கும் பியை கழிச்சுன்னு ஏவுலேருந்து முழுசாக. அப்போ கழிச்சுட்டு என்ன வரும் நமக்கு? மீதிக்கிற ஏவை மட்டும் ஷேர் பண்ணுற மாதிரி வரும். இங்கே நமக்கு அனைத்துக்கான மென்ஷன் பண்ண கிடையாது, ஏ பி மட்டும்தான். ஏவுலேருந்து பியை கழிக்க சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட்டு. இப்போது பியை ஃபுல்லாகவே நம்ம கழிச்சிட்டோமா? ஏ மட்டும் எடுத்துக்கணுமா? இப்போ அடுத்து A minus B whole dash. இப்போ ஹோல் டேஷ்ன்னு வந்துட்டாவே இது எப்படி எழுதணும்னா அனைத்து கணத்துலேருந்து இந்த ஏ மைனஸ் பி ஹோல் டேஷை கழிக்கணும்.
அப்போது அனைத்து கணத்துலேருந்து ஏ மைனஸ் பியை கழிக்கலாமா? இப்போ இது டோட்டலாக சேர்ந்தது அனைத்து கணம். இப்போ ஏ மைனஸ் பி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? ஏ கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்போது இந்த ஏ மைனஸ் பிக்கு நம்ம கண்டுபிடிச்சது இந்த ஏன்றது பியை ஃபுல்லாக விட்டுட்டு ஏ மட்டும் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போது இதை அனைத்து கணத்துலேருந்து கழிச்சிட்டு மீதிக்கிற எல்லா பகுதியும் ஷேர் பண்ணணும். பண்ணலாமா? அப்போ பண்ணும்போது பாருங்கள், ஏவை ஃபுல்லாக விட்டுடணும். ஏன்னா அதுதான் நமக்கு வந்து ஏ மைனஸ் பி கண்டுபிடிச்சதை ஃபுல்லாக விட்டுட்டு மீதி கீழே எல்லா பகுதியும், ஏன்னா நம்ம இப்போ அனைத்து கணம் ஹோல்டு டேஷ்னு வந்துட்டாவே அனைத்து கணத்தை ஃபுல்லாக எடுத்துக்கணும். டேஷ் வரலன்னா என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த எதை கழிக்க சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் கழித்து நம்ம ஷேர் பண்ணால் நிழலிட்டால் போதுமானதாக இருக்கும். சரிங்களா? இப்போ இதை வந்து அனைத்து கணத்துலேருந்து ஷேர் பண்ண போகிறோம். அது மேலே எழுத வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரியுன்ற பட்சத்தில் நீங்கள் அப்படியே கூட நீங்கள் எடுத்து இப்போ ஷேர் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் குழப்பமாக இருக்குன்ற பட்சத்தில் எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாகவே நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. சரிங்களா? இப்போது A minus B whole dash கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஷ் கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், ஏ சேர்ப்பு பியை மட்டும் கண்டுபிடிப்போம். இப்போ ஏ சேர்ப்பு பின்னா என்ன? ஏபி. சரிங்களா? இப்போது அனைத்து கணம் அனைத்து கணத்தும் ஏபி இதை மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஏபின்னா ஏவையும் பியும் சேர்க்கணும். சேர்ப்புன்னும் போது பிரச்சனையே இல்லை, அப்படியே ஏபி ரெண்டுத்துக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன் நம்ம ஏவும் பியும் சேர்க்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போது சேர்த்தாச்சு. இப்போ ஏவியும் பியும் சேர்த்தாச்சு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஷ்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ என்ன பண்ணும்? டேஷ்னு வந்துட்டாவே அனைத்து கணத்துலேருந்து ஏ சேர்ப்பு பியை கழிச்சிடணும். இப்போ ஏ சேர்ப்பு பி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஏ பி ஷேர் பண்ணியிருக்கோமா? இதை வந்து இதில் கழிக்கணும். சரிங்களா? ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்களோ அதை முதல்ல இருக்கிறதுலேருந்து கழிச்சிடணும். முதல்ல இருக்கிறதோ அனைத்து கணம், ரெண்டாவது இருக்கிறது ஏ சேர்ப்பு பி. இப்போ இந்த ஏ சேர்ப்பு பியை கழிச்சிட்டா மீதி நமக்கு என்ன வரும்? இந்த சுற்றிக்கிற பகுதி மட்டும்தான் நமக்கு ஷேர் பண்ணுற மாதிரி வரும். இதை மட்டும்தான் நம்ம நிழலிடணும்.
சரிங்களா? ஷேர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எழுதிருங்க. எழுதிட்டு இப்படி தான் போடணும் அப்படின்னு ஒரு ஐடியா, ஒரு ஐடென்டிஃபை வச்சுக்கின்னு அதுக்கப்புறம் போடுங்க. ஒரு ஒரு சப்டிவிஷனுக்கும் சின்ன சின்ன விஷயம் மட்டும்தான் மாறும். அதை கொஞ்சம் கவனமாக போடும்போது கரெக்டாக போட்டுடலாம். மேக்ஸிமம் இந்த மாதிரி வந்து ஷேர் பண்ணுறது நிறைய மிஸ்டேக் வரும். இதுக்கு எது வரும், எதிலிருந்து எதை கழிக்கணும், முதல்ல இருக்கிறதுலேருந்து ரெண்டாவது இருக்கிறத கழித்து மீதி இருக்கிறத நம்ம ஷேர் பண்ணால் போதும். சரிங்களா? நீட்டாக பென்சிலில் கொடுத்துக்கோங்க. இப்போது அனைத்து கணத்துலேருந்து இந்த ஏ சேர்ப்பு பியை மட்டும் கழிச்சிட்டுமா, மீதியெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கோமா, அவ்வளவுதான்.